வணக்கம் மக்களே, இந்த வீடியோல முதல்ல நாம இதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கோலி ரோஹித் சர்மா பத்தி நாம நினைக்கிறது நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு முன்னாள் வீரர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இந்திய கிரிக்கெட் அணியின் ரெண்டு ஜாம்பவான் வீரர்களான விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேரும் டெஸ்ட் மற்றும் சர்வதேச T20 போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றுட்டாங்க. இந்த நிலையில ரெண்டு பேரும் 2027ஆம் ஆண்டு நடக்கிற 50 ஓவர் உலக கோப்பையில விளையாட ரொம்பவே ஆர்வமாவும் இருக்காங்க. ஆனா இந்திய அணி அடுத்த 6 மாதங்கள்ல பெரிய அளவு ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில விளையாடுறது இல்ல. இது விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவுடைய உடல் தகுதியை கேள்விக்குறியாக்கும். இந்த நிலையில ரெண்டு பேருடைய எதிர்காலம் குறித்து முன்னாள் கிரிக்கெட் வீரர் இர்ஃபான் பதான் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தி அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நம்ம எல்லாருமே தொழில்முறை கிரிக்கெட் வீரர்கள் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத நினைவுல வச்சுக்கணும். அவர்களுடைய குறிக்கோள் தற்போது கிரிக்கெட் மேல மட்டும்தான் இருக்கும். ஆனா ரெண்டு பேருக்கும் உள்ள மிகப்பெரிய சவாலே தொடர்ந்து கிரிக்கெட் போட்டிகள்ல விளையாடுறதும் உடல் தகுதியோடு இருப்பது மட்டும்தான். விராட் கோலி IPL தொடர்ல விளையாடுறாரு. அதனை தவிர ஏதேனும் முதல் தர கிரிக்கெட் போட்டிகள் நடந்தா அதுலயும் விளையாடுறாரு. இந்த தொடர்ல எல்லாம் விளையாடி எதையுமே அவர் நிரூபிக்க தேவையில்லை. தற்போது T20 போட்டிகள் தான் அதிக அளவு நடந்துட்டு இருக்கு. ஒரு நாள் போட்டி குறைவாதான் நடந்துட்டு வருது. அதனால இனிமேதான் கோலி ரோஹித் சர்மாவும் ஒரு நாள் கிரிக்கெட்ல தொடர்ந்து விளையாடி தங்களுடைய உடல் தகுதியை பாத்துக்கணும். தொடர்ந்து ரெண்டு பேரும் ஒரு நாள் கிரிக்கெட்ல விளையாடினா 2027 உலகக்கோப்பை அப்படின்றது ரொம்ப பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனா ரெண்டு பேரும் கடும் நெருக்கடியில இருக்காங்க. ரோஹித் சர்மா கிட்ட கூட இதை பத்தி நான் பேசியிருக்கேன். அவர் உடல் தகுதியை பாதுகாக்கிறதுல ரொம்ப தீவிரமாவும் இருக்காரு. விராட் கோலி இங்கிலாந்துல நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பயிற்சி செஞ்சு வந்துட்டு இருக்காரு. ஷமி கூட தொடர்ந்து விளையாடுற முடிவுல தான் இருக்காரு. இந்த சமயத்துல தேர்வு குழுவினரும் பயிற்சியாளரும் விராட் கோலி ரோஹித் சர்மாவோட நல்ல தொடர்புல இருக்கணும். நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்றத தெரியப்படுத்தணும். 2027 உலக கோப்பைக்கு இன்னும் சில ஆண்டுகள் தான் இருக்குது. ஆனா இந்திய அணி தற்போது பெரிய அளவுல ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில விளையாடுறது இல்ல. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 3 ஒரு நாள் போட்டி, அதுக்கப்புறம் IPL இப்படின்னு மிக மிக பெரிய கேப் இருக்குது. தொடர்ந்து விளையாடாம இருக்கிறதா ரொம்ப பெரிய சிக்கலை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன்னு இர்ஃபான் பதான் கூறியிருக்காரு. இந்திய அணிக்கு வர அக்டோபர் 19ஆம் தேதி தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 3 ஒருநாள் போட்டி கொண்ட தொடர் நடக்க போகுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா, ஆஸ்திரேலியாவுக்கு பெரிய அடி விழுந்திருக்கு. இந்தியா தொடர்ல இருந்து கேப்டன் கமின்ஸ் விலகி இருக்காரு. ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணிக்கு பெரிய பின்னடைவா அந்த அணியுடைய டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டி அணிகளின் கேப்டனான பேட் கமின்ஸ் முதுகு பகுதியில ஏற்பட்ட காயம் காரணமா இந்தியாவுக்கு எதிரான தொடர்ல இருந்து முழுமையா விலகி இருக்காரு. அடுத்த மாதம் ஆஸ்திரேலியாவில நடக்க இருக்கக்கூடிய 3 ஒருநாள் மற்றும் 3 T20 போட்டிகள் கொண்ட இந்த தொடர்ல அவர் பங்கேற்க மாட்டாரு அப்படின்னு கிரிக்கெட் ஆஸ்திரேலியா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு அப்புறமா பேட் கமின்ஸ்க்கு முதுகுல வலி இருந்துச்சு. ஆரம்பத்துல சாதாரணமா கருதப்பட்ட இந்த வலி எதிர்பார்த்ததை விட நீண்ட நாட்கள் நீடிச்சிருக்கு. இதனைத் தொடர்ந்து எடுக்கப்பட்ட ஸ்கேன் பரிசோதனையில அவருடைய கீழ் முதுகு பகுதியில லாம்பர் போன் ஸ்ட்ரெஸ் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. இது எலும்பு முறிவுக்கு முந்தைய நிலை அப்படின்றதுனால உடனடியா அவருக்கு ஓய்வு அளிக்கப்பட்டிருக்கு. இருப்பினும் தற்போதைக்கு எலும்பு முறிவு எதுவும் ஏற்படவில்லை அப்படின்றது கொஞ்சம் ஆறுதலான விஷயமா பார்க்கப்படுது.
கமின்ஸ் கிரிக்கெட் வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்துல இதே மாதிரியான எலும்பு முறிவு காயங்களால அவர் தீவிரமா பாதிக்கப்பட்டிருந்தாரு. 2011ல அறிமுகமான இவர் தன்னுடைய ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில விளையாடுறதுக்கு 2017 வரைக்கும் காத்திருக்க வேண்டியிருந்துச்சு. அதுக்கப்புறம் கடந்த சில ஆண்டுகளா காயமே இல்லாம ரொம்ப சிறப்பா விளையாடி வந்துட்டு இருந்தாரு. இந்த நிலையில 2025ல அவருடைய பந்துவீச்சு பளு குறைவா இருந்த போதும் அவருக்கு இந்த காயம் ஏற்பட்டு இருப்பது அணி நிர்வாகத்துக்கு பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த காயம் காரணமா நியூசிலாந்துக்கு எதிரான தொடர்லையும் கமின்ஸ் பங்கேற்க மாட்டாரு. நவம்பர் 21ஆம் தேதி தொடங்க உள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஆஷஸ் தொடருக்கு முன்பாக அவர் எந்த ஒரு போட்டியிலும் விளையாடாம நேரடியா களமிறங்க வேண்டிய சூழல் உருவாகியிருக்கு. இது ஆஸ்திரேலிய அணியின் ஆஷஸ் திட்டங்களுக்கு பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. கமின்ஸ் காயத்திலிருந்து மீண்டும் தன்னுடைய மறுவாழ்வு பயிற்சியை தொடங்குவார் அப்படின்னும் பந்து வீச்சுக்கு திரும்புறது குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னும் கிரிக்கெட் ஆஸ்திரேலியா தெரிவிச்சிருக்காங்க. அணியுடைய கேப்டனே முக்கிய தொடர்களுக்கு முன்னாடி காயம் அடைஞ்சிருக்கிறது ஆஸ்திரேலிய ரசிகர்களை சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. அடுத்ததா எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நாம எல்லாருமே 2027 உலக கோப்பைக்கு தான் ரொம்பவே ஆவலா காத்துட்டு இருக்கோம். ஏன்னா சாம்பியன்ஸ் டிராபி, T20 உலக கோப்பை இப்படின்னு அடுத்தடுத்து தோனிக்கு அப்புறமா ரோஹித் சர்மா வாங்கி கொடுத்துட்டாரு. அதே மாதிரி 50 ஓவர் உலக கோப்பையும் வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்ற நம்பிக்கையில ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க. அப்படி முக்கியமான உலக கோப்பை தொடர்ல இந்தியாவோட PLAYING 11 எப்படி இருக்கும், நமக்கு ரொம்ப டஃப் கொடுக்கக்கூடிய சனா கண்ட்ரிஸோட PLAYING 11 எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். இப்போ இந்தியாவோட PLAYING 11ல யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கேப்டன் ரோஹித் சர்மா, subhman gill, விராட் கோலி, ஸ்ரேயாஸ் ஐயர், KL ராகுல், hardik pandya, அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் யாதவ், முகமது ஷமி, ஜஸ்பிரித் பும்ரா. அடுத்ததா நியூசிலாந்து அணியில யார் யார் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, Devon Conway, Rachin Ravindra, Kane Williamson, Daryl Mitchell, Tom Latham, Glenn Phillips, Michael Bracewell, Mitchell Santner captain, Will O'Rourke, Matt Henry, Lockie Ferguson. அடுத்ததா ஆஸ்திரேலியாவோட PLAYING 11 அப்படின்னு பார்த்தோம்னா, Mitchell Marsh, Travis Head, Marnus Labuschagne, Cameron Green, Matthew Short, Josh Inglis, Alex Carey, Adam Zampa, Mitchell Starc, Pat Cummins captain, Josh Hazlewood. அடுத்து இங்கிலாந்து PLAYING 11 அப்படின்னு பார்த்தோம்னா, Ben Duckett, Phil Salt, Joe Root, Harry Brook, Jos Buttler, Jamie Smith, Jamie Overton, Adil Rashid, Jofra Archer, Brydon Carse, Mark Wood. அடுத்ததா சவுத் ஆப்பிரிக்கா PLAYING 11 அப்படின்னு பார்த்தோம்னா Ryan Rickelton, Temba Bavuma captain, Van der Dussen, Aiden Markram, David Miller, Tristan Stubbs, Marco Jansen, Keshav Maharaj, Lungi Ngidi, Rabada, Corbin Bosch.
இந்த பிளேயர்கள்லாம் 2027 உலகக்கோப்பையில இடம் பிடிப்பாங்க அப்படின்னு ஒரு யூகம் இருக்கு. அடுத்ததா இதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஜோ ரூட்டை நான் பாராட்டதா செஞ்சேன், பதிலுக்கு அவர் என்ன அசிங்கமா திட்டிட்டாரு அப்படின்னு பிரசித் கிருஷ்ணா கருத்து தெரிவிச்சிருக்காரு. இந்திய கிரிக்கெட் அணியின் 29 வயது வேகபந்து வீச்சாளரான பிரசித் கிருஷ்ணாவுக்கும் இங்கிலாந்து ஜாம்பவான் ஜோ ரூட்டுக்கும் இடையே ஏற்பட்ட வார்த்தை மோதல் குறித்து தற்போது புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஜோ ரூட்டோட நடந்த கடுமையான வார்த்தை மோதல் குறித்து மனம் திறந்து பேசியிருக்கக்கூடிய பிரசித் கிருஷ்ணா, ஜோ ரூட்க்கு எதிராக தான் எந்தவித தவறான வார்த்தைகளையும் பயன்படுத்தல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இங்கிலாந்து வீரர் ஜோ ரூட் தான் எந்த காரணமும் இல்லாம கோபமடைந்து தன்னை திட்டியதாகவும் கூறியிருக்காரு. இந்திய மற்றும் இங்கிலாந்துக்கு இடையிலான ஐந்தாவது மற்றும் இறுதி போட்டியில பிரசித் கிருஷ்ணாவும் ஜோ ரூட்டும் கடுமையான வார்த்தை போர்ல ஈடுபட்டிருப்பாங்க. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல இரண்டாவது அதிக ரன்கள் குவித்தவரான ஜோ ரூட் தன்னுடைய அமைதியான ஆளுமைக்கு பெயர் பெற்றவர். மைதானத்துல அவரு அரிதாவே கோபத்தை வெளிப்படுத்துவாரு. ஆனா பிரசித் கிருஷ்ணாவுடனான இந்த மோதல்ல இதுவரைக்கும் காணப்படாத ஒரு ரூட்டை பார்க்க முடிஞ்சது. இந்த சம்பவம் இங்கிலாந்து இன்னிங்ஸின் 22வது ஓவர்ல ரெண்டாவது நாள்ல தொடங்குனுச்சு. ஓவரின் ஐந்தாவது பந்துல பிரசித் கிருஷ்ணா ஆஃப் ஸ்டம்ப்க்கு வெளியே ஒரு பந்தை வீசியிருப்பாரு. அப்போ பிரசித் ரூட் கிட்ட சில வார்த்தைகள் பேசியதாகவே தெரியுது. இதுக்கு பதில் கொடுத்த ரூட் கோபமா பதில் பேசியிருப்பாரு. இதனால நடுவர் குமார் தர்மசேனா தலையிட்டு நிலைமையை சமாளிச்சிருப்பாரு. இது குறித்து பேசிய பிரசித் கிருஷ்ணா, ரூட் ஏன் கோபம் அடைஞ்சு திட்டினாரு அப்படின்னு எனக்கு தெரியல, நான் நீங்க ரொம்ப சிறப்பான உடல் தகுதியோடு இருக்கீங்க அப்படின்னு மட்டும் தான் சொன்னேன். ஆனா பதிலுக்கு அவர் திட்ட அது வாக்குவாதமாவும் மாறிடுச்சு. நான் அதுக்கப்புறம் அவர்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன். அதுக்கு ரூட் நீங்க என்ன திட்டினதா நினைச்சேன் அப்படின்னு சொன்னாரு. நான் இல்ல அப்படின்னு பதில் கொடுத்தேன். அதுக்கு அவரு நம்மளை உற்சாகப்படுத்தவும் ஆட்டத்துல முழு ஈடுபாடு காட்டவும் இதை செஞ்சேன் அப்படின்னு கூறியிருக்காரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.